அல்லாஹ் சொல்லுகிறான், யுஹர்ரிஃபூனல் கலிம அன் மவாதிஹி. முதல் முதலில் அல்லாஹ்வுடைய வேதங்களை கைவிட்டு அவர்கள் புரட்டிய வேதங்களின் புரட்டாளர்கள் துரோகிகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். திருக்குர்ஆனில் அவர்களுடைய வார்த்தையை, அவர்களுடைய கூட்டத்தில் ஏற்பட்ட எல்லா ஃபித்னாவையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். எல்லா நபிமார்களும் பூமிக்கு வருகிற போது ஜக்காத்து கொடுங்கள், சதக்கா கொடுங்கள், அல்லாஹ்விற்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களிடத்திலிருந்து இந்த ஜக்காத்தை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னபோது அவர்களால் முடிந்த உதவிகளை செய்தார்கள். முதல் முதலிலே ஜக்காத்தை எதிர்த்து பேசிய காரூனுடைய வரலாற்றில் யூதர்கள் தான் பேசினார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஜக்காத்தையும் கொடுத்தார்கள், சதக்காவும் கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு சொன்னார்கள், நஹ்னு அன்சாருல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்கே பொருளாதாரம் கொடுத்து உதவிய கூட்டம். ஜக்காத்தை கொடுத்து விட்டு சொன்ன வார்த்தை யாராவது நம்முடைய சிந்தனையில் அப்படி வருமா? ஜக்காத்து கொடுத்து விட்டு நான் அல்லாஹ்விற்கு காசு கொடுத்து விட்டு உதவினேன் என்று யாராவது நினைப்போமா? அவன் வாய் விட்டு சொன்னான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் இப்படியே பதிவு செய்கிறான், இன்னல்லாஹ ஃபக்கீருன் வ நஹ்னு அக்னியா. ஜக்காத்தையும் சதக்காவையும் கொடுத்து விட்ட யூதர்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் பணக்காரர்கள், எங்களிடத்திலே உதவி வாங்கி அல்லாஹ் பிச்சைக்காரன். இது குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஜக்காத்தை கொடுத்து விட்டு ரப்பை பிச்சைக்காரன் என்று பேசிய ஒரு தரம் கெட்ட கூட்டம் யூத கூட்டம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இப்படி வரலாற்று வழி நெடுகிலேயும் நீங்கள் போய் பார்த்தால் எந்த வார்த்தையும் ஒரு நல்ல வார்த்தை கூட அல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வரவில்லை. வேத கிதாபுகள் இவர்கள் எந்த வார்த்தையும் நல்லவர்கள் என்று பதிவு செய்யவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மோசமான முஃப்சிதீன்கள், விஷமிகள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எந்த பாவத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவிகள் யூதர்கள். அவர்கள் எந்த பாவத்தையுமே அவர்கள் பாவமாக நினைக்க மாட்டார்கள். இரத்தத்திலேயே அப்படி ஒரு உறைந்து போன ஒரு பாவம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது, காலு நலி யதுகுலுல் ஜன்னத்த இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா. நாங்கள் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் எங்களை எல்லாம் பிடிக்க மாட்டான். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு முதல் முதலிலே போகக்கூடியவர்கள். நஹ்னு அபுனா உல்லாஹி வ அஹப்பாஉஹு, நாங்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு செல்ல பிள்ளைகள் என்று பேசினார்கள். பாவம் செய்தாலும் எங்களுக்கு எந்த தண்டனையும் வராது என்று அவர்கள் இன்று வரை பேசுகிறார்கள். குர்ஆன் இதையெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அவர்கள் என்னென்ன அநியாயம் செய்தார்கள் என்பதை குர்ஆன் எல்லா இடங்களிலேயும் குர்ஆன் முழுக்க முழுக்க யூதர்களை பற்றி பேசுகிறது. அல்ஹம்து சூறாவில் இருந்து துவங்கி குர்ஆனிலே எல்லா சூறாக்களிலேயும் அவர்களுடைய வாடை இல்லாத எந்த சூறாவும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், முதல் முதலில்.